தற்போதைய அண்மை செய்திகளை பார்க்கலாம். மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை TAN TEA நிறுவனமே எடுத்து நடத்த முடியுமா என்று ஐகோர்ட் கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். TAN TEA நிர்வாகம் அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக TAN TEA நிர்வாகம் அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். TAN TEA நிர்வாகம் அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போதைய அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை TAN TEA நிறுவனமே எடுத்து நடத்த முடியுமா என்று ஐகோர்ட் கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. இது தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்ய TAN TEA நிறுவனத்திற்கு ஐகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மாஞ்சோலையைச் சேர்ந்த அமுதா, ஜான் கென்னடி, ரோஸ்மேரி, புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி, வைகராஜன், பாபநாசம் ஆகியோர் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்குகள் நீதிபதிகள் சுரேஷ்குமார், அருள் முருகன் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது தமிழக அரசு தரப்பில் ஜூலை 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டது எனவும் அதில் 436 மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. இதில் பெரும்பாலானோர் தென்காசி, நெல்லை, கேரளா, அஸ்ஸாம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல விருப்பம் தெரிவித்துள்ளனர் எனவும் குறிப்பிட்டனர். இலவச வீட்டுமனை பட்டாவில் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு கட்டித்தர மாவட்ட ஆட்சியரால் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது எனவும், மணிமுத்தாறு, பாப்பன்குளம் 200 ஆகிய பகுதிகளில் 240 வீடுகள் உள்ள நிலையில் 7 லட்சம் மாநில அரசும் 1.5 லட்சம் மத்திய அரசும் வழங்கும் மீதமுள்ள தொகையை அம்மக்கள் செலுத்த வேண்டும் எனவும் கூட குறிப்பிட்டார். அதே போன்று TAN TEA நிர்வாகத்தால் மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை எடுத்து நடத்த இயலாது என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதிகள் ஏன் அரசால் மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை எடுத்து நடத்த இயலாது என கேள்வி எழுப்பியதோடு வனத்துறையின் அறிக்கையில் அதற்கான விவரங்கள் குறிப்பிட்டுள்ளன என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. வனத்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் மாஞ்சோலை பகுதி உயிரின்பத்தில் சுற்றுச்சூழலை முக்கிய பங்காற்றி வருகிறது எனவும், சுற்றுச்சூழல் சமநிலையை பேண குத்தகைக்கு விடுவதற்கு முந்தைய நிலைக்கு மாஞ்சோலையை கொண்டு சென்று பராமரிப்பது அவசியம் எனவும், தேயிலை தோட்ட தொழிலாளர்களில் பலர் வேறு இடங்களுக்கு சென்று விட்டனர் எனவும், பலர் சில ஆண்டுகளுக்கு முன்புதான் வந்துள்ளனர். ஆகவே 3 தலைமுறைகளாக வனத்தினுள் வசிப்பவர்கள் என்ற அடிப்படையில் கையாள்வதிலும் கேள்வி எழுகிறது எனவும், மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் அஸ்ஸாம் மற்றும் கேரளாவில் இருந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள்.
அரசியல் ஆதாயங்களை பெறுவதற்காக சிலர் பொய்யான வாக்குறுதிகளை தந்து குழப்பி வருகிறார்கள் எனவும் வனத்துறை தரப்பில் குறிப்பிடப்பட்டது. இந்த வழக்கில் வனப்பகுதிகளில் சலுகை வழங்கும் பட்சத்தில் அதனை பிற தொழிலாளர்களும் கோரினால் மேற்கு தொடர்ச்சி மலையின் பழமையான காடுகள் இழக்கப்படும் சூழல் உருவாகும் எனவும், இந்த காரணங்களால் தான் மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை TAN TEA நிர்வாகம் வழங்குவதற்கும் இயலாதது என குறிப்பிடப்பட்டிருந்தது. அதையடுத்து நீதிபதிகள் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் கூடுதல் மானியம் வழங்கலாமே என கேள்வி எழுப்பியதோடு, வீடுகள் வழங்குகையில் மீதமுள்ள தொகையை அம்மக்களிடமிருந்தே வசூலிக்காமல் இருக்கலாமே எனவும் கூட கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அரசு தரப்பில் உரிய தகவல் பெற்று தெரிவிப்பதாக கூறப்பட்டது. பிபிடிசி நிறுவனம் தரப்பில் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுக்கான 75% செட்டில்மெண்ட் தொகையாக 11 கோடியே 32 லட்சம் டெபாசிட் செய்யப்பட்டு விட்டது எனவும், தொழிலாளர்கள் நாகர்கோவில் தொழிலாளர் நலத்துறை இணை ஆணையரிடம் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம் எனவும் கூட தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்தாக நீதிபதிகள் இந்த வழக்கில் TAN TEA நிர்வாகம் மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை எடுத்து நடத்த இயலுமா என அறிய விரும்புகிறது. ஆகவே TAN TEA நிர்வாகம் தனது தரப்பு விளக்கத்தை அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும் எனவும், தமிழக அரசு TAN TEA நிர்வாகம் பிபிடிசி நிர்வாகம் இணைந்து 2 நாட்களில் இந்த விவகாரம் தொடர்பாக கலந்து ஆலோசித்து அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும், கூடுதல் செயலர் தரத்திற்கு குறையாத அலுவலர் அந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என உத்தரவிட்டு இந்த வழக்கை செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
சல்மான், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.